நான் கரண்ட் கொடுத்துட்டு தான் வருவேன்னு போனேன். நான் போவாத, நீனா ஈபிலே வேலை செய்கிற போவாத நேற்றுக்கு நான் சொன்னேன். நான் கல்யாண நாள் நான் இன்னைக்கு எங்கள் வீட்டுக்காரர் நேற்று நைட் ஷிஃப்ட் பார்த்துட்டு மில்லுலேருந்து வந்து தூங்கினாங்க அஞ்சு மணிக்கு. ஏழரை மணிக்கு ஒரு அண்ணன் ஃபோன் பண்ணாங்க, ஒயர்மேன் அண்ணன். இந்த மாதிரி திருவண்ணாமலை கனெக்ஷன்லேருந்து த மூங்கித்திரப்பட்டு கனெக்ஷன் கொடுக்கணும் வா திலீப்புன்னாங்க. எங்கள் வீட்டுக்காரர் பூன்றவங்களுக்கு ஃபோன் பண்ணி நீயும் வாடான்னு சொல்லி கூப்பிட்டாங்க. இவங்க மூணு பேரும் ஒன்றா போனாங்கண்ணா. எங்கள் வீட்டுக்காரர் மட்டும் தண்ணியில் விட்டுட்டாங்கண்ணா. எங்கள் வீட்டுக்காரர் எப்படியா கண்டுபிடிச்சி கொடுத்துருங்கண்ணா. காலையில் கல்யாண நாள்னு எனக்கு கண்டுபிடிச்சி.
உங்க வீட்டுக்காரர் எத்தனை உங்க வீட்டுக்காரர் எத்தனை வருஷமா வேலை செய்யறாரு இந்த வேலையில?
நான் வந்ததுலேருந்து அந்த ஈபிக்காரன் கூட சுற்றிட்டு இருப்பாங்கண்ணா. நான் வந்ததுலேருந்து அந்த ஈபிக்காரன் கூட அப்பப்போ போய் கம்பம் ஏறிட்டு வருவாங்க. ரொம்ப இப்போ தான் அதிகமாக வேலை செஞ்சது நான். அவங்க ரொம்ப நாளாக செஞ்சுங்கிறேன். கல்யாணம் ஆனதுலேருந்தே அவங்க கூட தானே வேலை செய்வாங்க. எதுக்கு ஏற்றாலும் ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு ஃபஸ்ட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு வந்தாங்க. மதியானம் ஒரு மணிக்கு போனவங்க பன்னெண்டு மணிக்கு தான் கரண்ட்டு வ வரலன்ட்டு இங்கே இங்கே இது போச்சுங்களா தண்ணி, அதுக்கோசம் கம்ம நேரத்துக்கோசம் போனாங்கண்ணா. எங்கள் வீட்டுக்காரர் ஒரு மணிக்கு தானே வீட்டுக்கு வந்தாங்க. மதியானம் ஒரு மணிக்கு போயிட்டு நைட்டு தான் வந்தாங்க. சாப்பாடு கூட சாப்பிட மாட்டாங்க. செவ்வாய்க்கிழமை மணிக்கு போனாங்க, அன்றைக்கி சாப்பிட வரல. புதன்கிழமை மணிக்கு சாப்பிட வரல. நேற்றுக்கு நான் போய் கம்பம் கொடுத்துட்டு தான் வருவேன்ட்டு போனாங்க. இங்கே திரு மூங்கி விட்டு நான் கரண்ட்டு கொடுத்துட்டு தான் வருவேன்னு போனாங்க. நான் போவாத, நீனா ஈபிலே வேலை செய்கிற போவாத நேற்றுக்கு நான் சொன்னேன். நான் கல்யாண நாள் நான் இன்னைக்கு எங்கள் வீட்டுக்காரர் எப்படியாவது கண்டுபிடிச்சி கொடுத்துருங்கண்ணா. அவங்க மூணு நாளாக வீட்டுக்கு வரலண்ணா. இவங்க கூடயே தானே சுற்றுவாங்க. சோறு வாங்கி கொடுத்து அவங்களே கம்பம் ஏற வைப்பாங்கண்ணா. இவங்க யாருமே ஒரு வேலை கூட செய்ய தெரியலண்ணா. அந்த கண்ணண்ணன் ஃபோன் பண்ணாங்க நேற்றுக்கு, ஒரு ஒயர்மேன் ஃபோன் பண்ண இப்போ கேட்டால் என்னன்றாங்க, அவங்க மீன் பிடிக்க போனாங்கன்றாங்க. நான் பார்க்கவே இல்லை. நான் கண்ணண்ணன் எத்தனையோ வாட்டி ஃபோன் பண்ணியிருக்கேன். என் பையன் தூங்குறேன்னு சொன்னால் கூட அந்த பிள்ளைய உங்கள் அப்பாட்ட குடுறான்னு சொல்லி அந்த பிள்ளைய கொடுக்க சொல்லுவாங்க. எங்கள் வீட்டுக்காரர் நைட் ஷிஃப்ட் போனால் ரெண்டு மணி நேரம் கூட தூங்க மாட்டாங்கண்ணா. திலீப்பு நீ வா திலீப்பு கம்பம் ஏறணும், நீ வா திலீப்பு கம்பம் ஏறணும் கூட்டின்னு போவாங்கண்ணா. இன்றைக்கி எதுவுமே இல்லைன்றாங்கண்ணா யாருமே. ஐயோ, அவங்க வீட்டுக்கு போய் விசாரிச்சா அவங்க எதுக்கோ அவங்க ஏதோ டெம்பரவரி ஆள் கூட்டின்னு போனாங்கன்னு போய் சொல்கிறாங்க. நேற்று ஒயர்மேன் தான் நான் ஃபோன் பண்ணாங்க, நல்லா தெரியும். நான் கும்பலாக உக்காந்து ஃபோன் பார்த்துருந்தேண்ணா.
அம்மா லைன் இழுக்கும் போது நான் கண்ணால பார்த்தேன்.
நேற்று ஃபோன் பண்ணும்போது நாங்கள் ரூமில் ஒன்றா தானே இருந்தோம். அப்போ கூட நீ போவாத போவாதன்னு சொன்னேன்.
எனக்கு தான் அண்ணா நகர்ல எனக்கு தான் கனெக்ஷன். ஆமா.
நீ போவாதன்னு நான் சொன்னேன்னா ஒரு ஒயர்மேன் ஃபோன் பண்ணி வா திலீப்புன்னு கூப்பிட்டாங்க. இவங்க இன்னொரு அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி வா பூவுன்னு கூப்பிட்டாங்க. இன்றைக்கி எல்லாருமே தலைமறைவாயிட்டாங்க. என் வீட்டுக்காரனை மட்டும் தண்ணியில் விட்டாங்கண்ணா. என் குடும்பம் தத்தளிக்குதுன்னா என் பசங்களை வச்சுருது என்னால் முடியலண்ணா.